வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர் வைதா மர்ரு பில்லக்வி மர்ரு கிராமா. இன்னும் அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். வீணானதின் பக்கம் அவர்கள் நடந்து சென்றால் கண்ணியமானவர்களாக அதை விட்டு ஒதுங்கி செல்வார்கள். சூரத்துல் ஃபுர்கான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வைதா சமிஉல் லக்வ அஅரது அன்ஹு. வீணானதை அவர்கள் செவியுற்றால் அதை புறக்கணித்து விடுவார்கள். அல் கசஸ். அன்பிற்குரியவர்களே, நம்மில் சில மக்களுக்கு ஒரு ஆகாத பழக்கம் இருப்பதை நாம் காண முடிகிறது. எல்லோரும் கடந்து செல்லக்கூடியவர்கள் தான் இந்த பாவத்தை. ஆனாலும் இந்த பாவத்தினுடைய வீரியத்தை நாம் கொஞ்சம் சிறிது புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்ன? இசை சகோதரர்களே, அந்த பாவம் இசை உண்மையிலேயே மனதிற்கு ஒரு வகையான உணர்வையும் சிந்தனை தடுமாற்றத்தையும் கொஞ்ச நேரம் தன்னையே மறக்க வைக்கக்கூடிய, தன் கவலைகளை கூட மறக்க வைக்கக்கூடிய ஒரு விதமான தீய சக்தியாக இசை இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு இசையமைப்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட்டு பட்டி தொட்டி எங்கும் என்ன செய்வார்கள்? புகழ் பரப்புவார்கள். பட்டி தொட்டி எங்கும் அவர்கள் புகழடைவார்கள். இந்த இசையினால் இஸ்லாத்திற்கு என்ன என்று பார்க்கும்போது ரபுல் ஆலமீன் ரொம்ப ரோஷக்காரன் சகோதரர்களே. தன்னுடைய அடியார்கள் தனக்கு மட்டும்தான் என்பதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை விட ரோஷப்படக்கூடியவன் உலகத்தில் யாரும் கிடையாது. தாம் பெத்த புள்ள தனக்கு தான் சொல்லி ஒரு தாய் ரோஷப்படுறாளா இல்லையா? தன்னுடைய கணவன் தனக்குத்தான் சொல்லிட்டு ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய மனைவி ரோஷப்படுறாளா இல்லையா? அதே போல படைத்தவனான இறைவன் தன்னை மட்டும்தான் வணங்க வேண்டும், தன்னை மட்டும்தான் அவர்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும், தன்னை மட்டும்தான் அவர்கள் நினைத்து எப்போதுமே என் நினைவோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது விஷயத்திலே ரொம்ப ரோஷப்படக்கூடியவன். ஆனால் டோட்டல் அந்த இசை வந்து அனைத்தையுமே இல்லாமல் ஆக்கிடும். இந்த இசை தன்னை மறக்க வைக்கும். தன்னை மறக்க வைப்பதோடு சேர்த்து தன்னுடைய இறைவனையும் மறக்க வைக்கும். அதனாலதான் இசை கூடாது. காலப்போக்கில் இந்த இசை கேட்டு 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 பழக்கமுள்ளவாக இசை கேட்டு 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 பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டானேயானால் காலப்போக்கில் உள்ளம் மரத்து போய் ரசூல் சொல்லுவாங்க, யுன்ஃபிக் ரசூல் சொல்லுவாங்க, நிஃபாக் என்ற அந்த நயவஞ்சகத்தனத்தை செடி முளைப்பதை போல ஷைத்தான் முளைக்க வைக்கிறான். இசை கேட்டு லைப்பவனுக்கு செடிகள் எப்படி முளைக்கிறதோ அதே போல நயவஞ்சகத்தனம் உள்ளத்தில் முளைக்கும் என்று சொன்னார்கள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று நம்ம பார்த்தோம்னு சொன்னா நிறைய இளைஞர்கள் வழிகட்டு போவதற்கு இந்த இசை காரணமாக அமைந்தது. பல விபத்துக்கள் நடப்பதற்கும் கூட இந்த இசை ஒரு காரணம் என்று சொன்னால் மிகையான வார்த்தை அல்ல.
லயித்து போய் காரில் பயணம் செய்யக்கூடிய ஒருவன் அந்த இசையில் மூழ்கி தவித்து வேறு எங்கெல்லாமோ, ஏன்னா எங்கெல்லாமோ கற்பனையை கொண்டு போகும், பழைய நினைவுகளுக்கு இசை கொண்டு போகும், காதலியை தேட வைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வகையான சைத்தானிய உணர்வை அவனுக்குள் ஏற்படுத்தக்கூடிய சக்தி படைத்தது இசை. அந்த இசையை கேட்டுக்கொண்டே காரை ஓட்ட தெரியாமல் ஓட்டி விபத்துக்கு ஆளாகி கடுமையான பாதிப்பை இந்த மனித சமூகம் சில நேரத்தில் சம்பாதிக்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல, எப்படி மதுவினால் விபத்துக்கள் அதிகமாகிறதோ அதே போல கொஞ்சம் கூட மாறாமல் இசையினாலும் கூட என்ன செய்யும், விபத்துக்கள் ஏற்படும் சகோதரர்களே. ரேர், அவ்வளவுதான். எங்கேயாவது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இசையிலையும் என்ன செய்யும், விபத்துக்கள் ஏற்படும். இந்த இசையை நான் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில் குர்ஆனிய வசனங்களை கேட்பதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகான அற்புதமான நாத் என்று சொல்லக்கூடிய கவிதைகளை இசை இல்லாமல் கேட்பதிலும் என்னுடைய உள்ளம் தூய்மை அடைகிறது. அது இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் அதிகமாக நாத் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய வரலாறையும் அழகிய புகழையும் சொல்லக்கூடிய இது போன்ற கவிதைகளை நாம கேட்கிறது ரசூல் மீதுள்ள அந்த முஹப்பத்தை ரெட்டிப்பாக்கும் சகோதரர்களே, ரெட்டிப்பாக்கும். இசை இல்லாமல் இருக்கணும். இசையோட கடந்துக்கிட்டு இது பண்ணணும்னு சொன்னா அதுல எந்த லைப்பும் இருக்காது, எந்த ஈர்ப்பும் இருக்காது, எந்த உயிர்ப்பும் இருக்காது. இசை முற்றிலும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. சில இசை கூடும், சில இசை கூடாது. அந்த மேட்ருக்கே போகக்கூடாது, அந்த சாப்டருக்கே போகக்கூடாது. இசை கூடாதுன்ற சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அதில் உட்காந்துக்கிட்டு இந்த இசையை கூடும், அந்த இசை கூடுமா, இந்த இசை கூடுமா, அது செய்ய முடியுமா, இதை செய்ய முடியுமா, அதெல்லாம் வேணாம் நமக்கு, அதெல்லாம் நமக்கு வேணாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அந்த ஒரு அடிப்படையில் இசையை நம்ம முற்றிலும் தவிர்த்துக்கணும். தவிர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக உள்ளத்தை நம்மளால் காப்பாற்ற முடியும் சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களில் ஒருவர் சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு ஒரு முறை போய்கிட்டு இருக்கும்போது ஒருவனுடைய புல்லாங்குழல் சத்தம், புல்லாங்குழல் சாதாரணமான ஒரே ஒத்த இசை தான், புல்லாங்குழல் சத்தம் கேட்கிறது. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு காதுல விரல வச்சுட்டாங்க, விரல வச்சுக்கிட்டாங்க, கிட்டே இருக்கிறாங்க, நீண்ட தூரம் பயணம் செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. திருப்பி பக்கத்தில் இருந்த நபர்கிட்ட கேட்டாங்க, அந்த இப்லீஸினுடைய ரீங்காரம் நின்று விட்டதான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த சைத்தானுடைய ரீங்காரம் நின்று விட்டதா? நின்று விட்டது. உடனே கதை கையெடுத்தாங்க. அப்போ அவ்வளவு வெறுப்புக்கும் அவ்வளவு சஹாபாக்களுடைய கோப உணர்ச்சிக்கும் காரணமாக இருந்தது இசை. அதனால் அந்த இசையை நாம் வெறுப்போம். அல்லாஹ்விடத்தில் ரப்புடைய கிராத்தை, அதிகப்படியான குர்ஆனுடைய வசனங்களை, எத்தனை பேர் காரிகளாக இருக்காங்க உலகத்தில். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரியனுடைய கிராத்தை கேட்போமே. என்னைக்காவது நம்ம அப்படி லயிச்சு போய் கேட்டிருக்கோமா கிராத்தை? எங்கேயாவது ஒரு கடையில் போட்டு விட்டுருவாரு, வீட்டில் போட்டு விட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். அதை லயிச்சு கேட்கக்கூடியதோ பறக்கத்துக்கு போடுறோம் அப்படின்ற மாதிரி போடுறாங்க. பறக்கத்துக்கு போடுறதுல தப்பில்லை. நீ உட்கார்ந்து கேட்குறியா?
கிராத்தை நீ கேட்டியா? லைச்சு கேட்டியா? அப்ப அந்த லைச்சு கேட்கும்போது எப்படி இசை என்பது நிஃபாக் என்ற நயவஞ்சகத்தனத்தை உற்பத்தி செய்கிறதோ, கொஞ்சம் கூட மாறாம கிராத்தை நீங்க ஆழமா கேட்கிறது அல்லாஹ்வுடைய இரையச்சத்தை, தக்வாவை உற்பத்தி செய்யும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானா.